ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். ஸ்ரீ ராம கர்ணாமிர்தம். சௌமித்ரிணாச ஜானக்யா சாபபானா சீதாரிணா சம்சேவ்யாய சதா பக்த்யா சானுஜாயாஸ்து மங்களம். ஜானகி தேவியாலும் வில், பானம், வாள் இவைகளை கையிலேந்திய லக்ஷ்மணனாலும் பக்தியுடன் எப்பொழுதும் சேவிக்கப்படக்கூடிய தம்பிமாருடன் கூடிய ஸ்ரீ ராமமூர்த்திக்கு மங்களம் உண்டாகுக. தண்டகாரண்யவாசாய கண்டிதாமரசத்ரவே கிருத்ர ராஜாய பக்தாய முக்திதாயாஸ்து மங்களம். தண்டகாவனத்தில் வாசம் செய்யக்கூடிய தேவதைகளுக்கு சத்ருகளாகிய அசுரர்களை நாசம் செய்யக்கூடிய பரம பக்தனாகிய ஜடாயுக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு மங்களமாகுக.